பினாங்கில் உள்ள மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகம் யுஎஸ்எம்மில் முதல் முறையாக நடத்தப்பட்ட ஈராயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான அனைத்துலக அளவிலான சீ விளையாட்டுக்கு முந்தைய கபடி போட்டி மகத்தான வெற்றியுடன் நிறைவடைந்தது. இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சு கே பி எஸ், தேசிய விளையாட்டு மன்றம் எம் எஸ் என் மற்றும் மலேசிய ஒலிம்பிக் மன்றம் ஓ சி எம்மின் ஆதரவுடன் மலேசிய கபடி சங்கம் ஏற்பாடு செய்த இப்போட்டியில் மலேசியா தனித்து நின்று தங்கப் பதக்கங்களை வென்றதாக மலேசிய கபடி சங்கத்தின் தலைவர் பத்மநாதன் வெங்கட்ராமன் கூறினார்.
அதோட முடிவு வந்துச்சு. இதில் வந்து மலேசியா வந்து ரெண்டு இரண்டு கோலு, ஒரு சில்வரு, மூணு ப்ரான்ஸ் எடுத்திருக்காங்க. கோல் வந்து த்ரீ ஸ்டாரில் தான் மெயினாக எடுத்திருக்காங்க, பெண்ணும் ஆணும். ஓவரால் சாம்பியனாக ஆனது வந்து பெண்ணில் வந்து தாய்லாந்து, ஆணில் வந்து மலேசியா.
இவ்வாண்டு டிசம்பர் தாய்லாந்து சொங்க்லாவில் நடைபெறவிருக்கும் சி விளையாட்டுப் போட்டிக்கு தயாராகும் வகையில் தென்கிழக்காசிய நாடுகளான மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர், இந்தோனேசியா ஆகிய நாடுகளைச் சேர்ந்த போட்டியாளர்கள் இந்த கபடி போட்டியில் கலந்து கொண்டதாக அவர் கூறினார். ஸ்டாண்டர்ட் ஸ்டைல் பிரிவில் தாய்லாந்தின் பெண்கள் அணியும் இந்தோனேசியாவின் ஆண்கள் அணியும் ஆதிக்கம் செலுத்தியதாக பத்மநாதன் கூறினார். எனினும் வளர்ந்து வரும் திறமையையும் வளர்ச்சியையும் பிரதிபலிக்கும் வகையில் இரண்டு பிரிவுகளில் மலேசியா மூன்றாவது இடத்தை பிடித்ததாக அவர் தெரிவித்தார்.
இந்த ப்ரீ சி கேம் வந்தோட ஒரு பயிற்சி வந்து அடுத்த சி கேம் இருபது இருபத்தி ஏழில் நடக்க ஒரு சி கேமுக்கு வந்து ஒரு பயிற்சி நல்லபடியாக வெற்றிகரமாக மலேசியா வந்து இதை ஹோஸ்ட் பண்ணி நடத்தி முடிஞ்சிருக்கு. இந்த வேலையில் நான் வந்து எல்லா கபடி பிளேயருக்கும், கபடி கோச்சஸ்க்கும், கபடி சங்கத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வேலையில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு ஒரு நன்றி சொல்றதுக்கு.
இம்மாதம் மூன்று தொடங்கி ஆறாம் தேதி வரை நடைபெற்ற இப்போட்டி டிசம்பரில் நடைபெறவிருக்கும் சி விளையாட்டுப் போட்டியில் வலுவான ஆட்டத்தை வெளிப்படுத்துவதற்கான நம்பிக்கையை அளித்ததாக பத்மநாதன் தெரிவித்தார்.